பகல் பத்து ஏழாம் திருநாளான இன்று திருமங்கையாழ்வார் தன்னை நாயிகாபாவமாக மாற்றிக்கொண்டு வண்டு தூதனுப்பி பெருமாளை எவ்வாறு அடையலாம் என்று தான் நாயகியாக மாறி பெருமாளை அடைய இன்றைக்கு பாசுரம் அமைந்துள்ளது. ஆழ்வார் திருவாலித்திருநெறி பாசுரத்திலே ஏவர் வெண்சிலையான் என்ற பெருமாளை தான் அடைய வண்டை தூதனுப்பி இன்றைக்கு பாசுரம் அமைந்துள்ளது மிகவும் விசேஷம். அதனாலே இன்றைக்கு திருமங்கை ஆழ்வாருக்கு பரகால நாயகியாகவே வேடமிட்டு அலங்காரம் செய்து பகல்பத்து மண்டபத்திலே நாம் அனுபவிக்கலாம். பொதுவாக ஸ்ரீரங்கத்திலே ஏழாம் திருநாள் அப்படின்னாலே கல்யாண உற்சவம்தான். பிரம்மோற்சவத்திலே ஜலக்கிரீடை ஆகி வீதி வலம் வந்து நெல்லளவையாகி வீதி வலம் வந்து தாயார் சன்னதியிலே மங்களாரத்தியாகி திருமஞ்சனம் கண்டருளி பிறகு நம்பெருவா மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளது ஒரு பட்சம். பக்ஷோத்சவத்திலே சூர்ணாபிஷேகமாகி நெல்லளவை கண்டு வீதி வலம் வந்து தாயார் சன்னதியிலே மங்களார்த்தி மற்றும் தட்டி என்று சொல்லக்கூடிய திருஷ்டியாரத்தி கழிந்து அந்தந்த ஆஸ்தானத்திற்கு எழுந்தருளி திருவாராணம் கண்டருளி பிறகு மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளது விசேஷம். ஆனால் நம்பெருமாள் தாயார் சன்னதியும் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே பக்தாபி புருஷாகாரோ பக்தானாந்தம் பிரகாசசே என்று தன் ஆழ்வான் தன்னை எவ்வாறு தன்னை கொண்டாடுகிறான் என்பதை கேட்க பெருமாள் அதையும் அந்த தாயார் சன்னதி வைபவத்தையும் ஒதுக்கி வைத்து தன் பரகால நாயகியோட பாசுரத்தை கேட்கிறான் என்பது எல்லா ஏழாம் திருநாள் விசேஷத்தை காட்டிலும் இந்த பகல் பத்து ராப்பத்து ஏழாம் திருநாளிலே ரொம்ப விசேஷமாக ரங்கன் பக்தனை அனுபவிக்கிறான் என்பது விசேஷமான ஒன்று. இரண்டாவது, இங்கே தூவிரிய பாசுரம் என்று சொல்லக்கூடிய பாசுரம் அபிநயம் செய்யப்பட்டு அதிலே வண்டை தூதனுப்பி எவ்வாறு திருமங்கையாழ்வார் பெருமாளை அடையிறார் என்பதை அபிநயம் செய்து காட்டும் அரையர்களுடைய பாசுரமும் விசேஷம். அடுத்தது வாமனாவதாரம் இங்கே விசேஷமாக பெருமாள் முன்னே நாடகமாக நடத்தி காட்டப்படும். அமிர்த மதன லீலை முடிந்தவுடன் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடந்தது. அதிலே மகாபலி சக்கரவர்த்தி விபத்து அடைஞ்சான். சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினி என்று சொல்லக்கூடிய மிருத சஞ்சீவினி சொல்லக்கூடிய ஒரு உபாயத்தை செய்து மகாபலியை காப்பாற்றுகிறார். பிறகு யாரும் அவனை வீழ்த்தாத வண்ணம் விஸ்வஜித்து என்ற ஹோமத்தை அவனுக்கு பண்ணி வைக்கிறார். அதை கொண்டு தேவலோக பதவி அடையிறான். அதாவது தேவனை ஜெயிச்சுட்டான்னு அர்த்தம், இந்திரனை ஜெயிச்சுட்டான்.
அப்போது இந்திரன் போய் ப்ரகஸ்பதியை சரணடைகிறான். ப்ரகஸ்பதி சொல்கிறார், என்னால் இது ஒன்றும் பண்ண முடியாது, அந்த விஸ்வஜித்துன்னு ஹோமத்தை பண்ணிட்டா நாராயணனாலே ஒன்றும் பண்ண முடியாது, அப்பேற்பட்ட பலத்தோடு அவன் இருக்கான், கொஞ்ச நாளைக்கு இங்கேயான ஒதுங்கி இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். பெருமாளும் கையை விட்டுட்டார், பிரகஸ்பதியன் குருவும் கையை விட்டுட்டார். ரொம்ப நாளாக இந்திரர்கள் கொஞ்சம் பலம் குறைஞ்சு காணப்படுறா. இந்திரனுடைய அம்மா இருக்கக்கூடிய அதித்தி கசிய பிரஜாபதி கிட்ட கேட்கிறா, குழந்தைகள்லாம் இப்படி இருக்கு, நான் என்ன பண்ணுறது, குழந்தைகள் இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்கிறச்சே இதுக்கான உபாயம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போது கசிய பிரஜாபதி சொல்கிறார், நீ பயோவிரதம் இரு, அந்த விரதத்தை அனுசரித்து பகவான் உனக்கு பிரத்யட்சமாவான், நீ அவனிடத்துல என்ன கேட்கணுமோ கேளுன்னு சொல்ல ஸ்ரத்தையா அவளும் இருக்கா. பெருமாள் பிரத்யட்சமாறான், நானே உனக்கு பிள்ளையா பிறக்கிறேன், மகாபலியோட கர்வத்தை அடக்கிறேன்னு பெருமாள் சொல்கிறார். அப்போ இன்னொரு வரமும் கொடுக்குறார். என்ன வரம்னா, 3 அவதாரத்தில் உனக்கு பிள்ளையா பிறக்கிறேன். என்ன அவதாரம்? வாமனாவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம். வாமனாவதாரத்திலே கசிய பிரஜாபதிக்கும் அதிதிக்கும் பிள்ளையா பிறக்கிறார். ராமாவதாரத்திலே தசரதருக்கும் கௌசல்யக்கும் பிள்ளையா பிறக்கிறார். கிருஷ்ணாவதாரத்திலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் பெருமாள் பிள்ளையா பிறக்கிறார். இப்பொழுது பெருமாள் அதிதிக்கு இந்த சத்தியத்தை பண்ணி கொடுத்ததும் ஒரு பிராமண ரூபத்திலே பெருமாள் பிறக்கிறார். பேர் அவருக்கு உபேந்திரன்னு பேர். இந்திரனுடைய கடைசி தம்பி உபேந்திரன்னு பேர். வாமனன்ற பேர் பெருமாளே சொல்கிற வசுதேவ தேவிகிட்ட சொல்கிறார், நான் குள்ளமாக இருக்கிறனால நான் வாமனன்னு கூப்பிட்டா அப்படின்னு சொன்னதும் யஜ்ஞோபவீதம் ஆச்சு. நேராக மகாபலியினுடைய யஜ்ஞசாலைக்கு போகிறார். அவர் அங்க காந்தியை பார்த்ததுமே எல்லா ரிஷிகளும் பயந்து போயிட்டார். இப்பேற்பட்ட அங்க காந்தியிலும் தேஜஸோடையும் யார் வரா? ஒரு கால் அக்னி பகவானா, ஒரு கால் வருணனா, ஒரு கால் சரத்சுஜாதியர் தான் வராளா, இது யாருன்னு இவாளுக்குள்ள கசகசன்னு பேசிக்கிறத பார்த்துட்டு மகாபலி சொல்கிறான், இத்தனை ஞானிகளும் புரிய முடியாத வஸ்து அப்படின்னா அது பரவஸ்து அப்படின்னு சொல்லி அவன் வாமனமூர்த்தியை வரவேற்கிறான். ஸ்வாகதம் தே நமஸ்துபியம் பிரம்மன் கிம் கரவானிதே தேவரிஷீனாம் தபசாட்சாத் மன்யே காரியவபுர்தரம் அத்யன பிதர சாட்சாத் அத்யன பாதிதம் குலம் அத்ய சிருஷ்ட கிரதுரயம் யத்பவான் அகதோ கிருகானு. நீங்கள் வரணும் வரணும் வரணும், உங்கள் வருகையினால் எங்களுடைய குலதெய்வங்கள் எல்லாம் சபலமாச்சு, எங்களுடைய பித்ருக்களுடைய பாபங்கள் எல்லாம் நீங்கியது, உங்களோட வருகையினால் இந்த பூலோகமே ஒரு சுபிட்சம் அடைஞ்சதுன்னு வரணும், உங்களுக்கு ஏதானும் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல பெருமாளும் பதானி திரிணி தைத்தேந்திரான் சம்ஹிதானி பதாமம, 3 அடி மண்ணை எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். மகாபலி சொல்கிறான், 3 அடி மண்ணை கொடுக்கறதுக்கு தான் இங்கேருந்து அங்கேருந்து புறப்பட்டு வந்தீர். என்னிடத்துல தானம் வாங்கிக்கிறவன் அப்படின்னு சொன்னால் மூலோகத்திலையும் யாருக்கான தானம் கொடுத்துட்டே இருக்கணும், தானம் கொடுக்கணும். அப்பேற்பட்ட அசமான வீரனாக நான் மாற்றிடுவேன். ஆனால் யுகானா மேகமீஸ்வரன் வார்த்தை சொல்லிட்டான். பெருமாள் சொல்கிற எத்தனை நிமிஷத்துக்கு எத்தனை செகண்டுக்கு நீ ஈஸ்வரனாக இருக்க போறான்னு நினைக்கிறார்.
பெருமாள் ஓங்கி உலகளந்த உத்தமனா பெருமாள் திருவிக்கிரமாவதாரம் எடுக்கிறார். என்ன ஆகுதுன்னா, இவன் நர்மதா நதிக்கரையில் விந்தியாவளின்ற பத்தினியோட அவன் பெருமாளுக்கு தானம் கொடுக்க தீர்த்தத்தை சேர்க்க வரான். அப்போ சுக்கராச்சாரியார் தடுத்துடுறார். தடுத்ததும் அவனுக்கு கொடுக்காதே, ஹரிதான் அவனை வந்து ஏமாத்த வந்திருக்கான்னு சொல்லியும் நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன்னு சொல்லி அந்த விந்தியாவளியோடு சேர்ந்து தீர்த்தத்தை அர்க்கியம் கொடுக்க வரான். இவர் போய் அந்த கிண்டினுடைய நாக்கில் போய் மூக்கில் போய் உட்காந்துட்டார். பெரியாழ்வார் சொல்கிறார், சுக்கிரன் தன்னை குறும்பால் குத்திய சக்கர கையினை அச்சோ அச்சோன்னர். தர்பையினால் குத்தினார். சுக்கராச்சாரிய வண்டு ரூபத்தில் போய் உட்காந்துருக்கார். ஒரு கண்ணு போய் எடுத்து இங்கே வெள்ளியங்குடின்ற ஊரில் வந்து பெருமாள் சுக்கராச்சாரியர் தன்னுடைய சாபத்தை நீக்கிக்கிறார். அந்த விந்தியாவளியும் மகாபலியும் தீர்த்தத்தை சேர்க்கிறான். பெருமாள் வளர்ந்துட்டார். எப்படி வளர்ந்தார்னா, ஓங்கி வளர்ந்த உத்தமனாக திருவிக்கிரமாதாரம் பகவான் எடுத்துட்டார். பக்தப்பிரியே துவைததா பரிவர்த்தமானேனர். பக்தம் கொடுத்தா பெருமாள் அப்படி வளர்ந்துட்டாராம். ஒரு அடி பூமி ஒரு அடி மேலே வளர்ந்துட்டார். மூணாவது அடி எங்கேன்னு கேட்கறச்சு மகாபலி தன்னுடைய சிரசை காமிக்கிறார். சிரசில் வச்சு நம்ம பங்கத்தை அடக்கிட்டார். ஏன்னா ஏகமீஸ்வரன்னு சொல்லிட்டான் இல்லையா. ஆனால் பிரகலாதனுக்கு 21 தலைமுறைக்கு ஒன்று யாரையும் கொல்ல மாட்டேன்னு பெருமாள் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கிற பிரகலாதனுடைய பேரன் மகாபலி. அதனால் கர்வத்தை அடக்கினார். சுத்தலம்ன்ற இடத்துல அவனை ஒரு அழுத்த அழுத்த சுத்தலம்ன்ற இடத்துல போய் உட்காந்துட்டான். பிறகு அவனுக்கு பெருமாள் அங்கே தாருகாவாக நின்று இன்றளவும் அவனுக்கு காவலாக பெருமாள் இருக்கார். பிற்காலத்தில் கார்த்திவீரியார்ஜுனன் மற்றும் ராவணன் வந்த சமயத்தில் அவன் ரெண்டு பேரையும் பெருமாள் அவனை காப்பாற்றுறதுக்காக அடிச்சுட்டார் அவனை. அப்போது பெருமாள் பக்தனுக்காக எப்படி இறங்குறான்றது ரெண்டு சாமியம். ஒன்று என்னன்னா, தாயாரையும் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே பெருமாள் பக்தனுக்காக இங்கே பரகால நாயகிக்காக தாயார் சந்தைக்கு எழுந்துவிடாமல் ஒன்று. ரெண்டாவது, பக்தனுக்காக தன்னையே கொடுத்து பக்தனுக்கு காவலாக பகவான் நிற்கிறான்றதும் ஒன்று. இப்படி இந்த ரெண்டு அரையர் சேவையும் பகவான் கேட்டு மகிழ்கிறார். நாமும் ரங்கநாதனோட இந்த சேவையை மகிழ்வோம்.